ஹே காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, இலவச விவசாய மின் இணைப்பு 2025இல் என்ன update அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். 2022 2021 காலகட்டத்தில் இலவச விவசாய மின் இணைப்புக்கு அறிவிப்பு கடிதம் கொடுத்து தயார் நிலையில் இருக்கும் நபர்களுக்கு மார்ச் மாத இறுதிக்குள்ளே மின் இணைப்பு கொடுக்கறதுக்கான ஆயத்த பணிகள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது 2021-22இல் தயார் நிலை பதிவேட்டில் கையொப்பமிட்ட ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும், குறிப்பிட்ட நபர்களுக்குன்னா அவர்களுக்கு அந்த முன்னுரிமைகளின் அடிப்படையில் சீனியாரிட்டி பிரகாரம் ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் அமௌண்ட்டு ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும் மின் இணைப்பு கொடுக்கறதுக்கான உத்தரவுகள் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும் ஏன் அப்படின்னா, ஒரு செட் ஆஃப் நம்பர் இந்த 20,000 30,000 அப்படின்ற ரவுண்ட் ஃபிகரில் கொடுக்குறாங்களா, இல்லை வந்து மின் இணைப்பு அந்த நபர்கள் வந்து அதிகமாக இருக்கும் பட்சத்தில் ஒரு செக்ஷன், அதாவது ஒரு மாவட்டத்துக்கு எவ்வளோ மின் இணைப்பு அப்படி கொடுக்குறாங்களா அப்படிங்கிறது பொறுத்திருந்து தான் பார்க்க முடியும். ஸோ எலெக்ஷன் வரப்போகிறது அப்படிங்கிறதுனால மேபி இருக்கும் அனைத்து மின் இணைப்புகளையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. என்னுடைய கணிப்பு என்ன அப்படின்னா, தமிழ்நாடு மின்சார வாரியத்திற்கு மத்திய அரசிடமிருந்து போதிய நிதி மானியம் வந்து கிடைக்காததுனால மின் இணைப்பு கொடுக்கறதுல காலதாமதம் ஏற்படுகிறது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் சரி பண்ணிட்டு, அப்படி இல்லைன்னாலும் கூடுதலாக மத்திய அரசிடமிருந்தோ இல்லை வந்து தமிழக அரசிடமிருந்து நிதியை ஒதுக்கி மின்சார வாரியத்திற்கு கொடுத்து மின் இணைப்பு கொடுக்கறதுக்கான ஆயத்த பணிகள் வந்து செய்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஏன்னா இந்த காலாண்டு, அதாவது இந்த 2024-25 காலாண்டுக்குள்ளே ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு இலவச விவசாய மின் இணைப்பு கொடுத்து முடிக்கணும் அப்படின்ற மாதிரியான உத்தரவுகள் மின்சார வாரியத்திற்கு பிறப்பிக்க போகிறாங்க. ஸோ இதை பற்றின முழு தகவல்களும் இனி வரும் காலகட்டத்தில் உங்களுக்கு நான் தொடர்ந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். ஸோ அதனால் நம்ம சேனலில் நம்ம இணைஞ்சிருங்க. உங்களுடைய விவசாய நண்பர்களுக்கும் இதை பற்றி நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் இதை பற்றின கருத்துக்கள் கீழே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளஸ் வந்து இவ்வளோ நாள் வீடியோ வந்து பதிவிடாமல் இருந்தேன். இனிமேல் தொடர்ந்து நம்ம சேனலில் இது சம்மந்தமாக வீடியோ வந்துகிட்டே இருக்கும். ஸோ நம்ம சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாத நபர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இலவச விவசாய மின் இணைப்பு சம்மந்தமாகவோ இல்லை தமிழ்நாடு மின்சார வாரியம் சம்மந்தமாகவோ இப்படி ஒரு சேனல் இருக்குங்கிறதையும் தெரியப்படுத்துங்க. நன்றி நண்பர்களே. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் தொடர்ந்து நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க. நிறைய கற்போம், நிறைய பேசுவோம். நன்றி.